நடிகை சனம் ஷெட்டி பிக் பாஸ் மூலமா நம்ம எல்லாருக்கும் அறிமுகமானாங்க. இப்ப விஜய் நடிக்கும் ஜனநாயகன் படக்குழுவின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நம்ம தளபதி விஜய் சருக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னைக்கு ஆக்சுவலா லேபர்ஸ் டே
4 மாசமா நடிக்க வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி வாய்ப்பே கொடுக்கல. கடைசி ஷெடியூலும் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க எப்படி வாய்ப்பு கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க.
டேயோட இம்பார்ட்டன்ஸ் கரெக்டா இன்னைக்கே வந்து என்னோட உழைப்பு, என்னோட திறமை என்ன இன்சல்ட் பண்ணியிருக்காங்க.
டைரக்ஷன் டீம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கறதா சொல்லி அலைகழிக்க வச்சதா அவங்களுடைய குற்றச்சாட்டு இருக்குது. பாலியல் ரீதியா எனக்கு அவங்க எந்த தொந்தரவும் கொடுக்கல, அதை தெளிவுபடுத்திக்கிறேன்.
ஜனநாயகன் டீம்ல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கிற ஒருத்தர், தளபதி படம் ஆச்சே, கடைசி படம் ஆச்சே, அவங்க கூட நடிக்கிற இந்த ஆசை இதுக்கப்புறம் நிறைவேறாதே அப்படின்ற ஒரு சின்ன ஹோப்ல ஒரு 6 மாசமா நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய நோன் சோர்சஸ் வந்து இவங்க நம்பர் எடுத்துக்கோங்க, இவங்க நம்பர் எடுத்துக்கோங்கன்னு கேட்டு கேட்டு ஃபைனலா இப்போ அந்த டீம்ல கரண்டா ஒர்க் பண்ற அசிஸ்டன்ட் டைரக்டரோட நம்பர் கிடைச்சது.
விஜய் சாரோடைய கடைசி படம், அதுல அவர் கூட நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். 15 வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற எனக்கே இப்படினாக்கா மற்றவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்றதை பாருங்க. டைரக்டர் எச் வினோத் கிட்ட நேரா பேசுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கல.
ஸோ இன்னைக்கு நான் என்ன கேட்டேன், இப்போ கடைசி ஷெட்யூல் ஆச்சே, இப்போ நான் வந்து டைரக்டர் மீட் பண்றேன், நீங்க ரோலை கொடுங்க கொடுக்காம போங்க, அட்லீஸ்ட் நான் 2 நிமிஷம் டைரக்டர் மீட் பண்ணி நான் பேசுறேங்க அப்படின்னு சொன்னா it is not possible, it is impossible அப்படின்னு சொல்றாங்க. டைரக்டர் என்ன மார்ஸ்லயா இருக்காங்க, ஜூபிட்டர்லயா இருக்காங்க? நானும் கூட 15 வருஷம் இண்டஸ்ட்ரியில இருந்து லீட் ஹீரோயின் நான் நடிச்ச ஒரு ஹீரோயின் தான்.
விஜய் சாரோடைய கவனத்துக்கு போகணுன்றதுக்காக இந்த வீடியோவை வெளியிடுவதா சொல்றாங்க.
என்ன உங்க படத்துல 2 ஹீரோயின்ஸ் தான் இருப்பாங்க, மாத்தி மாத்தி அவங்களுக்கு தான் நீங்க சான்ஸ் கொடுப்பீங்க, ஏன்னா அவங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கு, அந்த மார்க்கெட் வேல்யூ எங்களுக்கு இல்ல, அதனால தானே இந்த மாதிரி அலைய வைக்கிறீங்க. அதே அவங்களுக்கு இப்படி ட்ரீட் பண்றீங்களா? இல்ல இல்ல, இந்த பாரபட்சம் தான் எனக்கு இங்க பிரச்சனை.
வாய்ப்பு இல்லைன்னா இல்லைன்னு நேரடியாக சொல்லியிருக்கலாம், இப்படி உங்களை அலைய வச்சு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் சனம் ஷெட்டியை பின்தொடரும் ரசிகர்கள் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.